வணக்கம். Dina Madai செய்தி.
வார்டு உறுப்பினர்கள் மற்றும் மண்டல அலுவலர், வட்டார ஆட்சியர் மற்றும் அரசு துறை.
செங்கல்பட்டு மாவட்டம் இலத்தூர் ஒன்றியம் பெரும்பாக்கம் ஊராட்சியில் மடையப்பாக்கம் நூலக கட்டிட வளாகத்தில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் மாநில விவசாய அணி துணை செயலாளர் தசரதன் தலைமையில் நடைபெற்றது. உடன் ஊராட்சி மன்ற தலைவர் பெரும்பாக்கம் திருநாவுக்கரசு, சிறுவங்குணம் ஊராட்சி மன்ற தலைவர் காந்திமதி ரமேஷ், வீரபோகம் ஊராட்சி மன்ற தலைவர் அங்கமுத்து, கீழ்ச்சேரி ஊராட்சி மன்ற தலைவர் மோகன், ஒன்றிய குழு உறுப்பினர் பர்வதம் வரதன், சிறப்பு அழைப்பாளர்கள் செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் பாபு, ஒன்றிய கழக செயலாளர் எம் எஸ் பாபு, மாவட்ட ஒன்றிய பொறுப்பாளர் பதினாறு துறை அதிகாரிகள் நாற்பது சேவைகள் நாற்பத்தைந்து நாட்களுக்குள் பரிசீலனை செய்து தீர்வுகள் கிடைக்கும் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. அதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர்.
தலைவர்.
Dina Madai செய்திகளுக்காக செங்கல்பட்டு செய்தியாளர் தங்கராஜ்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Dina Madai சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை ஐக்கான் பண்ணிக்கோங்க.